Audio Jungle.
So hi hello welcome guys, நான் உங்கள் கேமிங் கார்த்திக். ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா ஜிடிஏ ஃபைவோட the bureau raid missions.
If you favor the firebomb semi-drive option, you'll go in with that janitor's I D, Doug.
So இது வந்து ஒரு heist mission. so இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து என்னென்னா fire Truck ரெண்டு வேரியண்ட்டில் பண்ணலாம்.
It'll be at night when most of the workers are off, so you muffle the face and plant the bomb easy.
ஃபயர் ட்ரக் வச்சு நீங்கள் heist பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை, நம்ம பார்த்தோம்ல அந்த பேங்க்கு, இது பேங்க் இல்லை, இது எஃப்பிஐ.
Serious. Yeah, yeah.
அந்த இது ஃபயர் ட்ரக் வச்சும் நீங்கள் பண்ணலாம், அந்த Helicopter வச்சும் நீங்கள் பண்ணலாம்.
What about the rest? The uh, ninja Now you on that.
so வாங்க நம்ம ஃபயர் ட்ரக் வச்சு ட்ரை பண்ணுவோம்.
Now, Hayes has given us the leftover money from the Paleto job to pull this mission.
ஹெலிகாப்டரும் நல்லா தான் இருக்கும். roof
The crew will be paid out of that. We keep change.
fire ட்ரக்னால் கீழ் வழியாக வரும், அதாவது Road வழியாக வரும்.
So, what's it gonna be?
ரூஃப் என்ட்ரினா அது நம்ம டாப் டாப்பாக வந்து டாப்லேருந்து நம்ம வர மாதிரி. ஸோ நம்ம அப்படியே பார்ப்போமா, ஹெலிகாப்டர் வச்சு நம்ம பண்ணுவோம் வாங்க.
Of course. Uh, you'll need a uh, hacker.
Hacker okay, இவங்க Harris
The hacker won't come in with you, but uh, Harris, I don't know how long it'll take him to get into the network.
இவரும் okay. வேறு யார்?
The gunman's there.
ஆஹா வேணாம், இவரே Okay. இவர் கன்மேன் நம்மளுக்கு.
Gus Mota, he's a pro. Not much else to say.
Next நம்மளுக்கு வேறு யாரோ, தலைவனுக்கு டிரைவிங் ஸ்கில் அதிகம்.
The driver will be waiting outside on the doorway to the building.
Okay, இவனையும் போட்டுடலாம்.
Eddie Toh, now you can count on him to get you out of a spot.
இப்போ மைக்கேல் Franklin அவனுங்க இல்லாமல் இவங்க,
Okay, that all look good to you? You are robbing the F I B here.
இதுதான் அந்த பிளானோட மேப். ஸோ இது வந்து நம்ம எப்படி எப்படிலாம் போகணும், எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றதோட இது. இப்போ வந்து நம்ம helicopter வச்சு நம்ம பண்ண போகிறோம்.
Hey,
ஸோ வாங்க நம்ம போகலாம்.
I'll make arrangements to call you when you're ready. All right.
நானும் சொன்னேன்ல, இவன் எந்தெந்த மிஷின் வந்தாலும் அது வந்து நம்மளுக்கு ஹைஸ்ட் இதை மாதிரி தான் வரும்ன்ட்டு.
No, I'm still looking into that union project.
K கிறு கேடி பையன் இவன்.
Me and but I don't know if we can work it out.
நம்ம தலைவன் பொம்பளை சோக்கு வேறு.
As long as he can't work it out of us.
இவர் வந்து கார்மெண்ட்ஸ் வச்சுருக்காரு. இந்த கார்மெண்ட்ஸ் வச்சுக்கினே இந்த வேலைலாம் பார்க்குறது.
I'm not the one who's about to die of this
garments வச்சுக்கினே இந்த திருட்டு வேலை ஹைஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பிளான் போடுறத, ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறது எல்லாமே.
all support. Appreciate it. Fuck ever happened to burying the past, huh? Any fool should be able to turn over a new leaf, right? Well, first here, the new leaves aren't so very different from the previous leaves. I see the tree.
இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இவரோட கார்மெண்ட்ஸை ஃபுல்லாத்துக்கும் எரிச்சிருவார்.
The age of the internet. Like
எரிச்சிட்டாருன்னா இப்போ வந்து இவரோட வேலையை முடிஞ்சிடும். அதாவது இவர் வந்து அங்கே அடிக்கிற பணத்தில் வந்து இவங்க ஒரே இடம் செட்டில் ஆகிடுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் எல்லாத்தையுமே அதே இவர் தான். இவருக்கு வந்து நம்ம ஷேர் கொடுக்கணும்.
The revelation of that.
நம்ம இவர் போடுற பிளானுக்கு வந்து இவருக்கு நம்ம ஷேர் கொடுக்கணும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம இதை வந்து ஃபயர் பண்ண வச்சுருவோம் நம்ம இப்போ.
So you or the uh, the Straight talking man, not like his reality guy act. It works.
In that case, um, worry about it. Everything's fine. I'm a good man and the brain.
Hey, what's up, y'all?
Hey.
So what y'all talking about?
The internet age.
Internet age?
Oh, yeah.
You know we got a highly defended federal building to fucking rob?
Yes, we do. Let's get out of here. I'm gonna miss this place.
அவரோட முக்கியமான டாக்குமெண்ட்ஸை மட்டும் எடுத்துன்னு மீதி இருக்கிற எல்லாத்தையும் ஃபயர் பண்ண சொல்லுவாங்க.
Do this thing.
ஸோ எல்லா இடத்துலையும் பெட்ரோலை ஊற்றி விட்டு இந்த bread டோஸ்டரை வந்து ஆன் பண்ணி வச்சுட்டுனா போதும், ஃபயர் ஆகிடும்.
This is all about the All right, the sad goodbyes.
இந்த பில்டிங் வந்து ஃபயர் பண்ணுறோம். ஸோ இதுதான் நான் வந்து ரெடி பண்ண கார்.
Agent Steve set up a base of operations at the Noose building off the Palomino Freeway.
All right, now let's roll on this thing.
சும்மா தான் பண்ணி காமிச்சேன்.
Why are you so chipper?
Why you so miserable?
Must be an age thing.
Great.
So வாங்க போவோம்.
Now there's something to look forward to. What's the plan again, man?
Three point twenty kilometre.
And please, let it involve someone shooting you for being so goddamn miserable.
Oh, what is this? Pick on me day?
Aha,
Look, I know I'm a miserable old prick, but give me a break. You and Lester. Shit.
So the plan was feeling sorry for your ass, right?
இதில் கார்னால் ரோட்டில் ஓட்டுறதே ஒரு நம்மளுக்கு ஒரு ஜாலியாக இருக்கும்.
Miss Lester said that shit, but sure. Let's feel sorry for Michael, the rich.
அப்படியே கண்டினியூஸாக அப்படியே ஓட்டினே போகிறது.
White Michael, poor Michael, who robbed banks for ten years, then got his slate wiped clean.
நம்ம இடிக்கக்கூடாதுன்னு நினச்சின்னு போனாலே அதை இடிச்சிடுறது ஒரு ஃபன்னாக இருக்கும்.
Yeah, yeah.
Poor Michael, whose homies get into shit with the F I B out of the kindness of their own heart, put their necks on the line. Man, where's my get out of jail free card, motherfucker?
I'm sorry, okay?
hello,
You know what, Mike? You're a real easy dude to identify with, man. Poor me. Poor me. Man, pour me a drink, nigga.
இடிக்காமல் இப்போ போகிறேன் இந்த வாட்டி.
Okay, okay, I can see it.
இந்த வாட்டி compulsory இடிக்கக்கூடாதுன்ற ஒரு
Maybe I've been a little caught up in myself.
A little.
ஒன்று சொல்லுவாங்களே, அது பேர் வராம மறந்துடுச்சு.
But just give me the plan, okay?
All right, here's the shot. We're taking a chopper up to altitude, jumping out and climbing in through the Bureau skylight.
முடிவு முடிவு எடுத்து வச்சிருக்கேன்.
We hit the computer system. That might take a while, so we gotta hold off any resistance. Once we're in the system, download the files, chopper picks us up.
ah hand பிரேக்கும் போட்டால்
Hey, that was real simple, wasn't it? I'm informed now, dog. So you wanna wallow in some more of your self-pity? Get another free therapy session?
Actually, now that you mention it, honest and angry.
Hey, fuck you.
This is some of the best mental health work I've done in years.
ah just miss.
Yeah, it's gonna cost you, homie.
இப்போ நான் இடிச்சிருப்பேன் அவனை.
Trust me. You gonna pay for that shit.
All right, we're coming up. Chopper pilot, gunman, driver, and hacker should be ready. I'll radio in. Guys, are we ready?
இடிக்கக்கூடாது.
All right, I need I T outside the F I B building.
எப்படியா இருந்தாலும் இடிச்சு தானே ஆகணும்.
Ready for the cyber part of this op.
லைட்டாக டச் பண்ணாலே வந்துடுது. சரி வாங்க போகலாம். இங்கே தான் ஒரு ஹெலிகாப்டர் எடுப்போம் நம்ம போயிட்டு. நம்ம ரூஃப் டாப்பில் வந்து நம்ம
Hey, here we go, man. This is on.
இடிக்காமல் வந்துக்கிறோம். நம்ம ஒரு சின்ன கீறல் கூட கிடையாது. என்ன இடிச்சா தான் கதவு திறக்குமே. நம்ம கூட வரவங்க ஹைஸ்க்கு வரவங்களாம் அவங்க நிற்கிறாங்க பாருங்க.
Ames this guy? You gonna take us to your chopper?
அவங்க கூட நம்ம இப்போ மேலே போகிறோம். அந்த ஹெலிகாப்டரை எடுக்கிறோம். அந்த பில்டிங்க்கு நம்ம எஃப்பிஐ பில்டிங்க்கு போகிறோம்.
You can take us up.
நம்ம போயிட்டு நம்மளோட முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எடுத்து நம்மளோட வேலையை முடிக்கிறோம்.
I'll get on the stick when you jump.
எங்கே போனாலும் நம்மளுக்கு தான் டிரைவர் வேலை பார்க்க விடுவாங்க பாருங்க. இதில் போய் நம்மளை திரும்ப flight to the jump zone. அப்போ
I'm gonna take us up to the jump spot.
அந்த ரவுண்டு காமிக்குது இல்லை, அந்த ரவுண்டுக்கிட்ட போனோம் நம்ம. மேலே ஒரு ரவுண்டு காமிக்குது பாருங்கள். அந்த ரவுண்டை வந்து நம்ம வந்து டச் பண்ணணும்.
Inclined to kill you in your sleep. Shit, that ain't what he's saying. Okay, I'm less inclined to stab you in the face.
வேறு First first நான் இந்த மிஷின் வந்து ட்ரை பண்ணும்போது அந்த ரவுண்டு இருக்கிறத வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன்.
Everyone,
நான் கவனிக்கவும் இல்லை. எங்கே எங்கேன்ட்டு நான் கீழெல்லாம் போய் பார்த்தேன். ஆனால் கடைசியில் அந்த மிஷனே வந்து ஹெலிகாப்டரை விட்டு நானே கீழே விழுந்து வேணே வந்து அந்த மிஷனே வந்து ட்ராப் பண்ணிட்டேன்.
run except me. But it ain't great money for the greatest target.
அப்புறம் செகண்ட் டைம் ட்ரை பண்ணும்போது தான் இது என்ன, இது புதுசாக எல்லோ மாதிரியா எல்லோ இருக்குது, எல்லோ ரிங் இருக்குது அப்படின்ட்டு பார்த்து அதுக்கப்புறம் தான் வந்து ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் ஓகே இங்கேருந்து தான் போகணும் அப்படின்ட்டு ஐடென்டிஃபை பண்ணேன்.
A lot to me. I picked you guys out especially for this shit show. So take something from that if you will. There'll be more scores down the road, maybe a big one, in sunnier days ahead. But this is where we are right now. Let's try to survive it and achieve our objectives.
கிட்ட வந்தாச்சு. இந்த ரிங்கை தொட போகிறோம்.
That's what gets me through here. All right. When you say jump, I'll jump.
தொட்டாச்சு.
Hey, fuck, grab the stick. You got it?
ரிங்கை தொட்டோடனே பார்த்தீங்களா நம்மளோட இறங்க போகிறோம் நம்ம.
Are you fucking kidding me? I'm lucky I can even breathe at this altitude, let alone calculate the odds of surviving the jump, landing, fucking firefight, and whatever else blowback there might be. All right, I shouldn't have. Come on, what are you waiting for?
One two three எட்டி வரும்.
We are.
ஓ எவன் அவன் தான் என்ன என்னன்ட்டு அவன் பார்த்துட்டான்.
Uh,
அந்த இடத்துல லேண்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டமானது. இங்கேருந்து கரெக்டாக அதுக்கிட்ட போயிடும், ஆனால் கிட்ட போகாது. அப்படியே இங்கேருந்து பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே அவனுங்களாம் கரெக்டாக போயிடுவாங்க, நம்ம மட்டும் சுற்றின்னு எங்கெங்கேயோ போகிற மாதிரி. இதோட ரெண்டு தடவை போயிடுச்சு. போட போட பா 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 பா.
Okay.
இது உண்மையாலுமே நம்ப முடியாத சம்பவம். முடிச்சிட்டோம், கடைசியாக வந்தாச்சு, ஃபைனலாக ரீச் பண்ணிட்டோம்.
Come on, Frank. Let's go.
Got it.
Great. Out of the elevator.
உள்ளே வந்தாச்சு எஃப்பிஐ ஆஃபீஸ்க்கு.
I'm in the building.
The server room is in the southeast corner of the building.
நம்ம சர்வர் ரூமுக்கு போனோம். வாங்க சர்வர் ரூமுக்குள்ளே போவோம்.
Here you go, dog.
Server ரூமுக்கு தான் ஸ்டிக்கி பாம்பை போட்டு ஓப்பன் ஆகல, அதனால ஸ்டிக்கி பாம்பு போடுறோம். அதுக்குள்ளே அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
No shit.
So இப்போ கண்டினியூஸாக நம்மளை தேடின்னு எல்லாருமே வந்துடுவானுங்க.
Programs are on your cell phone.
எஃப்ஐபியா சாரி எஃப்பிஐன்ட்டேன். F I B eleven
Better be.
You need to access my computer. Your cell will show as an external device. First, run hack connect. It'll establish a connection with the servers.
forty four sixty seven twenty six.
Concentrate, you gotta find this terminal's I P in the network's view.
இதோ இந்த இடம் தான். இதோ கண்டுபிடிச்சிட்டேன்.
You're looking for the I P address, the number at the top, in the mass of numbers in the middle.
ஐயோ Forty four
Okay, connection established.
பண்ணிட்டோம்ல.
Now, to take down the firewall, run brute force dot E X E.
அதுக்கப்புறம் வந்து root four அது பண்ணோம். என்னத்த பண்ணுறது?
The program will expose each character of the password as it tries different encryptions.
O so
Select them quickly, because they won't be active for long.
ஏதாவது ஒன்றை மிஸ் பண்ணால் கூட இது ரெண்டுத்தையுமே ஹேக் பண்ணியாச்சு.
Okay, looks like we're in.
Good work.
ஐயோ down out போச்சு.
Start down and out dot E X E, and I'll do the rest from here.
சரி, இந்த டைம் ரிமைனிங் ஓடின்னு இருக்கட்டும்.
Okay, people, we're rewriting history.
நம்ம இங்கேருந்து போய் இருக்கிறவங்களாம் அட்டாக் பண்ணுவோம்.
Hear that? You gotta hold them off while this thing completes the process. Hey, we knew this was coming. Let's do this. It's underway! We'll need that chopper ASAP!
வந்துக்கினே இருப்பானுங்க கண்டினியூவாக.
Get her over the building! Approaching the tower. Hey, coming from the left!
அவனுங்களோட கன்று ஒன்று வச்சுருக்கேன் நான். அந்த கண்ணில் சுட்டினா சூப்பராக இருக்கும். டப் டப்புன்னு செத்துருவானுங்க.
Hey, chopper! Network ain't down yet!
அவனுங்க சுட்டாலும் செத்துருவோம் நம்ம.
All here.
இருந்தாலும் அவனுங்க கன்று வந்து வேறு லெவல்.
You don't need to die here! On the left! Coming out of that room there! Go! Leave us be, man! What's happening over there?
The download isn't finished. Keep holding them off while the process completes.
கண்டினியூவாக வந்துக்கினே இருப்பானுங்க.
Okay.
சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த மிஷின்லாம் ஹைஸ்ட்டை பொறுத்தவரையிலையும் நம்ம பண்ண பண்ண நல்லாயிருக்கும்.
Yo, light it, cowboy!
இப்போ நம்ம ஃப்ராங்க்லினாக மாறிட்டோம். ஏன்னா இந்த சைடு இருக்காங்கன்ட்டு.
M I B chopper, pick me up!
அச்சோ போச்சே போச்சே, ஒன்றும் ஆகக்கூடாது. ஆகாது ஆகாது, ஒன்றும் ஆகாது. ஏன்னா நம்ம இதில் தான் வந்து திரும்பி நம்ம பறக்கணும். வெடிச்சிட்டான்.
Hey!
The pilot's signal is totally dead.
அதில் தான் போகணுன்னு நினச்சேன்.
Oh, shit, man! Don't worry, we got a backup plan. Use the harnesses. Rappel from a few floors down. Hey, shit! They're gassing us out! It's just a little smoke, people.
Guys, you there?
Yeah, go ahead.
The helicrash caused extensive damage. Explosion went through a couple floors.
ஐயோ
Sprinklers brought the fire under control, but be extremely careful.
பக்கத்துலேயே வந்து ஐயோ நம்மளுக்கு லைஃபே கிடையாது. இருங்க நம்ம மைக்கேலுக்கு போவோம்.
Don't want to fight, just information. They coming at us.
ஃப்ராங்க்லினை வந்து காப்பாற்றணும் நம்ம. ஃப்ராங்க்லினுக்கு வந்து லைஃப் இல்லை, சுத்தமாக இல்லை. இன்னும் கொஞ்சம் இருந்தால் இருக்கிற கொஞ்சோண்டு லைஃப்பில் வச்சு நம்ம ஃப்ராங்க்லினை
About time. All right, people.
நம்ம சேஃபாக அவனை பார்த்துக்கணும். இல்லை நம்ம இவ்வளோ முடிச்சும் கடைசியாக வந்து ஃப்ராங்க்லினுக்கு ஏதாவது ஒன்றா இந்த மிஷினே போயிடும். ஆனால் அந்த முகம் கேட்க மாட்டான். இருங்க நம்ம ஃப்ராங்க்லினாக மாறிடுறோம்.
Coming through. On your...
Come on! I got this door. You spotted. Let's move. Open it. Get out of the way. Follow you.
Hey, we got a problem up here. Sprinkler system.
கூடவே போக முடியாது. டப்பு டப்பு டப்புன்னு விட்டு கிடச்சிட்டு போயிடுவானுங்க.
I'm in the system. Okay. Shutting down fire suppression.
Atta girl. Whatever we're paying you.
அது இருட்டில் வந்து நம்மளுக்கு ஒன்றுமே அதை தெரியவே தெரியாது. ஆனால் வந்து அவனுங்க எங்கே இருக்கானுங்கன்ட்டு சத்தம் பண்ணேன்.
Getting out of here.
You gonna step to me? Let's go.
ரொம்ப நேரம் உக்காந்தோம் நம்ம. எவனா குறி வச்சு பார்த்தானா நான் தான் போட்டேன்.
All right, hurry up.
ஆஹா, நம்ம தலைவன் தான், நம் நம்ம ஆள்.
Get over here.
அவன் தான் வந்து வேலையை காமிச்சிட்டான், செத்துட்டான்.
He didn't. Sure, man, because he might be a...
மொச்ச அதே போயிடுச்சு.
No. Yeah, plenty. I'm all set. Let's get the fuck out of here.
No, too hot. The wind will tie us in a knot. We gotta keep moving. Come on, let's go.
Hey.
சரி வாங்க போவோம். நம்ம ஹெலிகாப்டர்னா என்ன, நம்ம வேறு வழியில் போய்ப்போம்.
I thought.
நம்ம தான் போட்டோம்ல,
Out of the way!
Let's go.
இவனுங்களே போனோம் போல. நம்மளுக்கு Life கிடச்சிருச்சு.
On me.
லைஃப் இல்லாமல் இருந்தது. So
I'll kill you.
You gotta go, fag!
Come on.
உருட்டிக்கினே போகிறோம்.
Public sector assholes!
நம்ம தான் எல்லாம் ஷூட்லாம் நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
Hey, get lost!
Attack பண்ணுறதுலாம் ஹாப்பியாக இருக்கும்.
Let's get out of here!
இப்படி போய் அப்படி வரணுமா?
Stay close to me, dog.
ஐயோ, இந்த டைமில் லோட் பண்ணணும்.
River get trapped. Shit, through here.
இவனுங்க போவானுங்கன்னா இவனுங்க போக மாட்டானுங்க. அவனுக்கு
Corrupt ass bitch. Let's do this. You're in our way.
நம்மள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விட்டுறானுங்க. வாங்க போவோம்.
Come on, stairs!
Let's keep it moving, dog.
You're on point, kid. Got what we came for. Over here, homie.
பாவீங்களா, என்னை விட்டு நீங்கள் ஆளை பார்க்குறீங்க.
Hey, this could be our way out.
So நம்ம இந்த பில்டிங்கில் மேலேருந்து கீழே நம்ம இறங்குறதுக்கு என்ன வழின்னு பார்க்குறோம்.
You going up? Yeah, this is all going.
What's going on on the outside?
ஆ கட்டானுங்க, ரோப்பை கட்டிட்டானுங்க. ரோப்பை கட்டி ரோப் வழியாக நம்ம இறங்கணும். இப்போ
Pull them off. E T A's.
அவ்வளோ தூரம் ரோப்பை கட்டின்னு எங்கே வச்சுருந்தானுங்கன்னு தெரியலையே இந்த இதை Rope அந்த இதெல்லாம்.
And we better get gone before they show up. Get the fuck out of here. Yeah, blow this joint.
போ போ இறங்கு.
To the right, man. Look, about every flashing light in the city.
It don't look like they're for us. Not yet, at least.
An air unit's seen you on the side of the building. Look out, guys.
Ah, crap! They got a bird!
எவ்வளோ போலீஸ் வந்துட்டானுங்க.
Go.
Ambulance, police, fires.
Come on.
Aha, Helicopter வருதே.
Shit, income! Can't move with that thing up there! We're clear! Get off this thing!
ஏதோ நம்ம பண்ணிட்டோம். Helicopter தாக்கிட்டோம் தாக்கிட்டோம் தாக்கிட்டோம்.
Rappel to the street over there!
தவறு பண்ணிட்டோம். ஐயோ வந்துடுச்சு. ஒன்று ஒன்று முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம். நாம் ஜெயிச்சிட்டோம்.
Set up the gear there and we'll drop to the street.
சொல்லு பேக் பேக். என்னோட பேக்கில் புக்கும் பொருளும் நிறைய நிறைய இருக்கும்.
That's it.
So வாங்க இங்கேயும் அதே மாதிரி வேலையை பார்ப்போம்.
No shit, let's get cracking, man.
கயிறை கட்டி இறங்குவோம்.
Unless you feeling at home in this Fayetteville.
Hey, you want to side with Trevor? Feel free.
Man, I was just fucking with you, dog. Let's do this shit.
Grab explosive and blow the building.
வந்தாச்சு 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 வந்தாச்சு. நம்ம ஜெயிச்சிட்டோம்.
Man, we going. Get out of the way.
ஐயோ என்ன தூக்குறானுங்க, தாச்சி தாக்குறாங்க.
You better step to me.
Back down, assholes!
என் சைடு இருக்கிறானுங்க. ஐயோ
Getting out of here.
போடு போடு அவனை, போடு போடு போ.
You gotta go, fat.
இங்கே ஏதாவது வண்டி இருக்குதான்னு பார்க்கணுமே. ஆம்புலன்ஸ் தான் இருக்குது.
Hey, where the driver at?
Ambulance எடுத்துக்கின்னு போக வேண்டியது தான்.
Hey, get in the ambulance. Come on.
Get in the ambulance.
Come on, to my seat.
Ambulance தான் எடுத்தாகணும், வழி இல்லை. அவனை பிடிச்சி தள்ளு கீழே.
Come on!
நம்பால் தானே அவன். சரி வாங்க போகலாம் வாங்க. ரெண்டு கிலோமீட்ரு போலீஸு ஆம்புலன்ஸ் எல்லாம் நம்மளை சுற்றி போட்டு நிற்கும்.
Don't discharge your weapons.
நம்ம போயிடுவோம்.
Nobody will think we're a legitimate paramedic crew.
Woo! This might just be working.
All right, all right, we're clear. Frank, I told Lester to use your place for a post-mortem.
Sorry, நான் அந்த siren of பண்ணுற டென்ஷனில் இதை கவனிக்க மறந்துட்டேன், அதனால தான் இடிச்சிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு போலீஸ் கேஸ் கூட இல்லாமல் நம்ம உள்ளே இருக்கோம்னு நினச்சிக்கின்னு அவனுங்க அங்கே பார்ப்பானுங்க.
Hey, that's a good call on the ambulance. Something's going on here, man. No one's gonna drive up with something obvious.
நம்ம வேலையை முடிச்சுட்டு இங்கே வந்துட்டோம்.
That's the thinking we get it.
Police கேஸ்லாம் போயிடுச்சு.
Well, now we're clear, I could probably say I never expected to make it out of it.
Yeah, sure, man. We had it covered.
Oh, really? It was covered, was it?
Uh, yeah. Lester had the plan. It was all set up.
Yeah, we had a plan.
இப்போ நம்ம போகிறத பார்த்தோன்னா my ஃப்ராங்க்லினோட வீட்டுக்கு தான் போகிறோம்.
Hold off the nastiest team of crooked F I B agents in the country while the last of the baby boomers pretends he's a hacker?
இப்போ
Come on. It was hope, and then when the chopper crashed? Oh, man, I thought there was no fucking way. Why do you think Lester burned down the business? Hell, why do you think I'm doing it for nothing? And these clowns are getting paid?
My cut's going to the kids' college fund, if that's any consolation. A couple more scores, they're taken care of, and I can think about getting out of the game.
Yeah, hey, good luck with that.
Hey, man, tell him you messing with him, Mike.
Hey, I was semi sort of serious, but joking once you reacted like that, all right?
ஃபுல்லாக ஸ்கிர்ட் அடிச்சுன்னு நம்ம போவோம்.
Chill out.
Look, man, he was just messing with y'all. It's his great sense of humor. The F I B people who put us up to this.
Eddie, the place is up here. Can you ditch the vehicle and drop this guy where he wants to go?
ஆம்புலன்ஸுன்றதுனால கொஞ்சம் ஸ்லோவாக ஏறுது.
I'll take care of it.
வாங்க எல்லாம் உள்ளே போவோம் வாங்க. கண்ணை மடக்கி வச்சுன்னு ஆம்புலன்ஸ் அங்கே த்ரீ சிக்ஸ் செவன் ஒன்
Ah,
தூங்கின்னு இருப்பான் பாருங்க. கீழே படுத்துன்னு பாருங்க, டெட் பாடி மாதிரி.
right? Oh, Jesus. Any longer and I would torch this place too.
அவன் தான் திருட்டு பையன். அவன் பண்ணுற திருட்டு வேலையில் தான் நம்ம மாட்டிக்கிறோம்.
We did.
Yeah!
Yeah, fuck it. Hey, where's my liquor at, dog?
I got it. It's right here. Let's go, let's go. Come on, get it, get it. Yeah.
Man, you may be a conflicted, hypocritical, self-loathing old bastard.
Success party கொடுக்குறாங்க.
There's no one else.
முடிச்சுட்டு வந்துட்டாங்கன்ட்டு success party.
Amen to that. Thank you, boys. Cheers.
Cheers.
Cheers cheers. Check check check.
Yo.
Green apple.
I think I better stay at least a little bit sober. I gotta deal with Davey and think about it. Put things to bed.
You want me to roll with you, dog?
அவன் எவ்வளோ கன் Shoot வாங்கியிருக்கிறான் ஃப்ராங்க்லின்னா.
No, I probably not.
அப்படின்னு அவன் பாருங்கள் hospital போகும்போது ச இது சரக்கு அடிச்சுன்னு இருக்கிறான்.
I mean, we did help Lester. We're all in this together, right? As long as we all not together, there's nothing they can really do to us.
All right, see you, dog.
Yeah. It's Trevor. Well, we're gonna need Trevor. We should get him
I gotta go finish.
Take care of yourself.
செம்மையாக இருக்குது இல்லை வீடு. ஃப்ராங்க்லினோட வீடு செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
Lester, Lester needs a drink.
Michael வீடு கூட நல்லா இருக்குது, ஆனால் ஃப்ராங்க்லின் செம்மையாக இருக்கும். So thank you for வாட்சிங் this episode guys. So சை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கண்டினியூஸாக போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you, bye.